மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடி பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட கோட்டைக்கல்லாறு, மகிழூர், ஓந்தாச்சி மடம் ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த நன்னீர் மீன் வளர்ப்பாளர்களால் மட்டக்களப்பு வாவியில் மேற்கொள்ளப்பட்ட நன்னீர் மீன் வளர்ப்பு வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டுள்ளது. மீன் வளர்ப்பு பண்ணைகள் வெள்ளத்தில் மூழ்கியதால் மீன்கள் பண்ணைகளிலிருந்து அடித்துச் செல்லப்பட்டுள்ளதாக மீன் வளர்ப்பாளர்கள் குறிப்பிடுகின்றனர். வலைகள், பண்ணை கட்டமைப்புகள் சேதமடைந்துள்ளமையினால் தாம் நஷ்டத்தை எதிர்நோக்கியுள்ளதாக நன்னீர் மீன் வளர்ப்பாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
மாரி காலத்தில் வர வளமையான வெள்ள அந்த மட்டத்தை விட கிட்டத்தட்ட பத்து அடிக்கு மேலே எங்களை மீன் தொட்டிகளுக்கு மேலால வெள்ளம் கூட இந்த தொட்டியில் உள்ள மீன்கள், அதாவது விற்கக்கூடிய நிலையில் இருந்த மீன்கள், அந்த மீன்கள் அத்தனையும் வெளியில ஆத்தோட போகிறதும் எங்களோட தொழிலை மேம்படுத்துறதுக்கும் அல்லது இந்த சேதத்திலிருந்து நாங்கள் மீண்டு வரக்கூடிய சகல உதவிகளையும் எங்களை இப்போதைய அரசாங்கமும் கடற்தொழில் அமைச்சு எங்களுக்கு முன்னின்று செய்து தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
என் வாழ்க்கையே ஒரு கேள்விக்குறிக்குள்ள ஒரு நிற்கதியற்ற ஒரு சூழ்நிலையில் இருக்கிற மாதிரி வந்து இருக்கு.
அடித்த வெள்ளத்தினால எங்களுடைய மீன் வளர்ப்பு உபகரணங்களும் மீன்களும் வெளியால் ஆற்றுக்குள்ள வாவிலேயே போயிட்டு எல்லாம் சேதமடைக்கப்பட்ட நிலையில் நாங்கள் இருக்கிறோம். குடும்பத்தை எப்படித்தான் நாங்கள் கொண்டு கரை சேர்த்த போகிறோமோன்று தெரியாத மாதிரி சாகிற முடிவு நிலைமையில தான் நாங்கள் இப்போ இரு இருக்கிறோம்.